நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். கள்ளம் கபடம் இல்லாத மனது, குறையேதுமில்லாத மனது, மற்றவர்கள் மீது குறை காணாத மனது, குழந்தைத்தனமான மனது, இவை யாவும் இறைவனின் இருப்பிடம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. சில பேர் பார்க்கறதுக்கு குழந்தைத்தனமா தெரிவாங்க, அவங்க எப்பவுமே இறைவனுடன் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல நீங்க உணர்ந்து கொள்ள வேண்டியது. சிவனடியார்களும் சிவபக்தர்களும் எல்லாத்தையுமே இறைவன் பால் விட்டு விடுவதனால் அவர்களுக்கு இந்த உலக காரியங்கள் எதுவும் பெரிதாக தெரிவதில்லை. நன்மையோ தீமையோ எது நடப்பினும் அது சர்வேஸ்வரனுக்கே என்று சென்று விடுவதன் காரணமாக அவர்கள் அழுவதுமில்லை, சிரிப்பதுமில்லை. மாறாக இறைவனை காணும் அந்த இன்பப் பேரில் மட்டுமே ஆனந்த கண்ணீரை வடிக்கிறார்கள் அப்படிங்கிறத நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். மாறாக துன்பம் வரும்போது அழுவதுமில்லை, இன்பம் வரும்போது சிரிப்பதுமில்லை, எதற்காகவும் அவர்கள் கலங்குவதுமில்லை அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அப்ப எந்த இடத்தில் இறைவன் தங்குகிறார் அப்படின்னா, தூய்மையான அன்புடைய அடியார்கள் உள்ளத்தே, தன்னை விரும்புகின்ற அடியார்கள் உள்ளத்தே இறைவன் தங்குவார் அப்படிங்கிறது தான் உண்மையாக குறிப்பிடப்படுகிறது. நாம் வைக்கின்ற அன்பு, நாம் அவரின் மீது வைக்கின்ற விருப்பத்தின் காரணமாக அவராகவே நமது மனதுநிலை வந்து ஆட்கொள்கின்றார், நம்முள்ளே இருந்து நம்மை வழிநடத்துகிறார் அப்படிங்கிறத நல்லா உணர்ந்து கொள்ளுங்க நண்பர்களே. அப்ப நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, உண்மையான அன்பு செய்தல், அவரை விரும்புவது, அவருடன் இரண்டர கலந்து விட வேண்டும் என்ற எண்ணத்தில் அவரை தேட ஆரம்பிப்பது, அதுதான் முக்கியம். இன்னும் சொல்ல போனா ஆழமான தேடுதல் அப்படிங்கிறது வேணும், மேற்போக்கான தேடுதல் அல்ல. பல பேர் பலவிதமாக கூறினாலும் உங்களுக்குள் அந்த தேடுதல் சரியான திசையில் பயணிக்கும் போது உண்மையான அந்த சிவத்தை உங்களால் உணர முடியும். அது வேறு எங்கும் இல்லை என்பதையும் உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். ஆக இறைவன் தங்குமிடம் சுத்தமான இடம், அதிசுத்தமான இடம். அந்த ரகசியத்தை உணர்ந்து கொண்டால், இறைவன் இருப்பிடத்தை உணர்ந்து கொண்டால் அதை விட பேரானந்தம் வேற என்ன இருக்க முடியும்?